அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை தாலுக்காவைச் சேர்ந்த சேந்தாங்குளத்திற்கான அரியாற்றின் அணைக்கட்டில்தான் நாம் இப்பொழுது இருக்கிறோம். நாங்கள் ஆயுத பூஜை விடுமுறைக்கு ஊருக்கு வந்தபோது மழை பெய்திருந்தது. நமது சேந்தாங்குளத்தின் அணைக்கட்டை சென்று பார்த்தபொழுது அணைக்கட்டு நிரம்பி வழிந்து ஆற்றிலே மழைநீர் சென்று கொண்டிருந்தது. இதை பார்த்தவுடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் 2 வருடம் கழித்து மீண்டும் அணைக்கட்டு நிரம்பி வழிந்து சென்று கொண்டிருந்தது. உடனே கலிங்கப்பட்டியை சேர்ந்த வெங்கடாஜலத்தையும் சரவணனையும் அழைத்து கொண்டு நமது அணைக்கட்டின் சாவியை எடுத்து வந்து அணைக்கட்டின் 2 சட்டரையும் திறந்து விட்டோம். இரவு 7 மணி என்பதால் விடிவதற்குள் நமது சேந்தாங்குளம் நிரம்பிவிடும் என்ற கனவோடு வீட்டுக்கு வந்துவிட்டோம். மறுநாள் காலை சேந்தாங்குளத்திற்கு சென்று பார்த்தால் ஆற்றிலிருந்து மழைநீர் வரவில்லை. வாய்க்காலை சென்று பார்த்தால் மண் சரிவுகளும் முட்புதர்களும் நிறைந்து கிடந்தன. சரி, கிட்டாச்சி இயந்திரம் வைத்து சுத்தம் செய்யலாம் என்றால் ஆயுத பூஜை விடுமுறை 3 நாட்கள் ஆபரேட்டர் இல்லை என்றார்கள். ஆனால் ஆற்றில் மழைநீர் வீணாக செல்கிறது, சும்மா இருக்க முடியுமா? உடனே கலிங்கிப்பட்டியைச் சேர்ந்த சக்திவேலையும் அழைத்து கொண்டு மண்வெட்டி, அருவாள் போன்றவற்றை எடுத்து வந்து வாய்க்காலில் உள்ள முள்செடிகளை அகற்றி அப்புறப்படுத்தி மண்வெட்டியால் வாய்க்காலை பறித்துவிட்டு சுமார் 3 மின் மோட்டார் தண்ணி வரும் அளவிற்கு செய்தோம். பிறகு 3 நாள் ஆயுத பூஜை விடுமுறையும் முடிந்ததும் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த சத்யராஜையும் அழைத்து கொண்டு மணப்பாறையிலிருந்து கிட்டாச்சி இயந்திரத்தை லாரி மூலம் ஏற்றி வந்து நமது அணைக்கட்டு வாய்க்காலில் இறக்கி வாய்க்காலை தூர்வார துவங்கினோம். கத்திக்காரம்பட்டி ரயில்வே கேட்டில் இருக்கும் நமது வாய்க்காலில் உள்ள பாலத்தில் இருந்து நமது வாய்க்கால் சுத்தம் செய்யும் பணியை துவங்கினோம். வாய்க்காலில் உள்ள முட்செடிகளையும் புதர்களையும் இயந்திரத்தின் மூலம் அகற்றினோம். பாலத்திற்கு அடியில் கிட்டாச்சி இயந்திரம் செல்ல முடியாததால் மண்வெட்டியால் சரி செய்தோம். மழைநீர் நமது குளத்திற்கு லேசாக ஓடத் துவங்கியது. பிறகு வாய்க்காலில் உள்ள வேலிக்கருவ மரங்களையும் மண் மேடுகளையும் நமது கிட்டாச்சி இயந்திரத்தின் மூலம் வாய்க்கால் முழுவதும் சுத்தம் செய்து கொண்டே நமது அணைக்கட்டை நோக்கி பயணம் செய்தோம்.
நமது சேந்தாங்குளத்தின் வாய்க்கால் பகுதியில் உள்ள குழாய்ப்பாலம் வரை சென்று கிட்டாச்சி இயந்திரத்தின் மூலம் முள் கருவ மரங்களையும் மண் குவியல்களையும் அப்புறப்படுத்தி வாய்க்காலை சுத்தம் செய்து கொண்டே சென்றோம். பிறகு நமது வாய்க்காலில் உள்ள குழாய்ப்பாலம் வரை சென்று சுத்தம் செய்து முடித்தோம். பின்னர் நமது வாய்க்காலின் நடுவே கிட்டாச்சி பெட்டியின் 2 மடங்கு அளவிற்கு பள்ளமாகவும் அகலமாகவும் மண்ணை பறித்து வாய்க்காலின் இருபுறமும் வீசிக்கொண்டே சென்றோம். முதல் நாள் முழுக்க கத்திக்காரம்பட்டி கேட்டில் இருந்து நமது அணைக்கட்டு வரை மண்ணை பறித்தவுடன் ஓரளவுக்கு தண்ணீர் நமது குளத்திற்கு ஓடத் துவங்கியது. முதல் நாள் வேலை முழுமையாக முடிந்து இரவும் வந்தது. மறுநாள் காலை கத்திக்காரம்பட்டி கேட்டிலிருந்து நமது சேந்தாங்குளம் வரை உள்ள வாய்க்காலை தூர்வாரத் துவங்கினோம். ஆம், நமது வாய்க்காலில் உள்ள முட்செடிகளையும் அகற்றி வாய்க்கால் கரை உடைப்புகளை சரி செய்து நமது குளத்தின் நுழைவாயில் வரை சுமார் 60,000 ரூபாய் செலவு செய்து நமது சேந்தாங்குளத்தின் வாய்க்காலை சுத்தம் செய்தோம். இன்றைக்கு ஆற்றில் உள்ள சேந்தாங்குளத்தின் அணைக்கட்டில் இருந்து வரும் வாய்க்கால் முழுவதுமாக மழை நீர் குளத்திற்கு வரத் தொடங்கியது. பிறகு ஒரே வாரத்தில் சேந்தாங்குளத்தில் முழு கொள்ளளவில் 3/4 மடங்கு நீர் நிரம்பியது. நமது சேந்தாங்குளம் விவசாயிகள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. நமது பகுதியில் மழை குறைவாக பெய்திருந்தாலும் அரியாற்றில் தண்ணீர் வரும்பொழுது வருமுன் காப்போம் என்ற சொல்லுக்கு இணங்க வாய்க்காலை தூர்வாரி குளத்தை நிரப்பியதால் நமது ஆயக்கட்டுதாரர்கள் விவசாயிகள் அனைவரும் மகிழ்ச்சியோடு விவசாயம் செய்ய துவங்கினார்கள். வரப்பு வெட்டவும் பயிர் பறிக்கவும் பயிர் நடவும் ஆயத்தமாகி அனைவரும் இந்த வருடம் அனைவருக்கும் முழு விளைச்சல் கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையோடு நெற்பயிர்களை நட்டு முடித்தார்கள். பிறகு 20 நாட்கள் கழிந்தாயிற்று. மீண்டும் மழை பெய்தது. மீண்டும் மேட்டுப்பட்டி சத்யராஜையும் மணி மகனையும் கலிங்கிப்பட்டியை சேர்ந்த பால்ராஜையும் சத்யராஜையும் அண்ணாதுரையையும் முருகேசனையும் மெக்கானிக் முருகேசனையும் சேர்த்து அழைத்து கொண்டு மேலக்குழுமியை சரி செய்து பிறகு அணைக்கட்டுக்கு சென்று அணைக்கட்டில் உள்ள அடைப்புகளை சரி செய்து 2 நாட்களில் நமது சேந்தாங்குளம் முழு கொள்ளளவை எட்டும் அளவிற்கு நீர்வரத்தை அதிகப்படுத்தினோம். இரண்டே நாட்களில் நமது சேந்தாங்குளம் கலங்கி வழிந்து சென்றது. அதை வரவேற்கும் வகையில் நமது விவசாயிகள் அனைவரும் மகிழ்ச்சியால் திளைத்தனர். அதனால் அடுத்த நாள் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், பஞ்சாயத்து தலைவர்கள், சேந்தாங்குளத்தின் பாசன விவசாயிகள் அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியோடு கலிங்கிப்பட்டியில் உள்ள மேலக்குழுமியில் நீர் நிரம்பி வழிவதை வரவேற்று மலர் தூவி இனி ஆண்டுதோறும் இவ்வாறு இயற்கை நமக்கு மழை நீரை வழங்க வேண்டும் என வேண்டிக் கொண்டார்கள். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற கூற்றுக்கு இணங்க நமது விவசாயிகள் அனைவரும் ஒன்று சேர்வோம், விவசாயம் காப்போம். வணக்கம்.